இந்த இடத்துல வினோத்தும் ரொம்பவே ஹாஷாக வந்து பார்வை சொன்னதை பார்க்க முடிஞ்சது. ஸோ ஏன்னா அவரோட ஃப்ரெண்டோட கேம் வந்து இவளால் தான் பாழா போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க கேமுக்கு எடுக்கிறதே அவதாண்டா கலகம் பண்ணுறா, நான் வெளில போய் பேசிக்கோ என்ன வேணா பண்ணிக்க, இங்கே பேசாதான்னு சொல்கிறேன் இல்லடா அப்படின்ற மாதிரி பேசும்போது தான் உடனே வினோத்துக்கு ஃபேன்ஸ் எல்லாம் ஃபயர் விடுவாங்க. அவள் எங்கப்பா உன் ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசணும்னு சொன்னால் உன் ஃப்ரெண்டு தான் நடுதார்த்தியில் போயிட்டு அவள் காலில் விழுந்து தோப்பு காரணம் போட்டு நீ என்கிட்ட பேசணுன்னா வந்து நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கெஞ்சி மன்றாடி பிச்சை கேட்டதெல்லாம் உன் ஃப்ரெண்டு தான்ப்பா. நீ என்னவோ அவன் பேசணும் அவன் பேசணும்னு வந்து அவன் வந்து பண்ணுற மாதிரி பண்ண அவள் பேச மாட்டேன்னு தானே போனா, உன் ஃப்ரெண்டு தானே போய் கெஞ்சி வந்து பேச வச்சான போது இந்த இடத்துல நான் அதை தான் நான் கமரை வந்து ஃபுல்லாக நம்ப வேணான்னு சொல்கிறது. இந்த இடத்துல ஒரு இடத்துல கூட கமருதீன் வந்து வினோத்துக்கிட்ட இல்லை அவள் பேசலை, அவளால் நான் வந்து பண்ணலை, இவங்க சாண்ட்ரா ட்ரிகர் பண்ணாங்க நான் பேசினேன் ஓகே, ஆனால் அவளால் என் கேம்லாம் ஸ்பாயில் ஆகலை, நான் வந்து நானாக தான் அவகிட்ட போய் பேசினேன், அவள் பேச மாட்டேன்னு தான் சொன்னான், நான் தான் அவகிட்ட தோப்பு காரணம் போட்டு கெஞ்சி காலில் விழுந்து பேச சொன்னேன், மற்றபடி கேமுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, சாண்ட்ரா என்னை ட்ரிகர் பண்ணாங்க, நானும் கோவத்தில் பேசிட்டேன், அந்த இடத்துல பார்வதியும் தப்பாக பேசினாங்க, அவளுக்கும் கோவம் வந்துருச்சு அப்படின்னும் போது சாண்ட்ரா பண்ணதும் தப்பு தான் அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுக்குறாரே தவிர மற்றபடி பாரு மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பெருசாக ஸ்டாண்ட் எடுக்கல. பாருவுக்கு வினோத்தை சமாதானப்படுத்துறதுல தான் இருந்தார். ஆனால் வினோத் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் அவ்வளோ விட்டார். அப்படி வந்து அப்படியே ஒன்றுமே முடியல. அந்த பொண்ணு ஏற்கனவே இந்த கார் டாஸ்கில் ஃபுல் டே முழிச்சிருந்திருக்கா, அவ்வளோ டயர்டாக இருந்திருக்கா. ஆனால் அரோராவையும் சுபிக்ஷாவும் கொண்டாடினாங்க. அப்படியே அரோரா வந்து ஜெயிச்சோடனே போய் கண்ணுக்குட்டி ஆட்டம் அப்படியே வந்துட்டு அந்த ஏறி ஏறி ஏறிக்கிறா எல்லார் மேலேயும், வினோத் மேலே ஏறிக்கிறா, சபரி மேலே ஏறிக்கிறா, விக்ரம் மேலே ஏறிக்கிறா, ஏன் இந்த கமருதீன் மேலேயும் ஏறிக்கிட்டா. அவங்க எனக்கு பிடிக்காதான் ஆனால் ஏறிக்கிறேன்னு அப்படியே போய் போய் அப்படி அப்படி இந்த கங்காரு குட்டி போய் ஒட்டிக்குமே அந்த மாதிரி போய் ஒட்டிக்கிட்டா. அப்போ அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியலையா? ஒரு அவளும் மேரேஜ் ஆகாத பொண்ணு தான், அவளும் டீனேஜில் இருக்க பொண்ணு தான், அப்போ அவள் எல்லார் மேலேயும் ஏறிக்கிட்டா உங்களுக்கு அது தப்பாக தெரியலையா? எனக்கு புரியல. கானுக்குட்டின்னு சொன்னா உங்களுக்கு தப்பாக தெரியாது, விக்ரம் மேலே ஏறிக்கிட்டா தப்பாக தெரியாது, சபரிக்கும் அரோராக்கும் உள்ள ஒன்று போதுன்றாங்க, அப்போ அது தப்பாக தெரியாது? எனக்கு புரியல. இதில் எனக்கு என்ன நியாயம் சொல்கிறதுனே தெரில. அவ்வளோதான் நீங்கள் டிடிஎஃப் வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன். இப்போது அரோரா கேமை ஸ்பாயில் ஆகிறதுக்காக நீங்கள் துஷாரை வெளில எடுத்து அரோரா கேமை நீங்கள் ஷைன் பண்ண வச்சிங்கன்னா, பாருவோட கேமை நீங்கள் ஷைன் பண்ண நினச்சிருந்தாலும் கமருதீன் எப்போயும் வெளில எடுத்துருக்கலாமே, ஏன் எடுக்கல? எனக்கு புரியல. அப்போ பாருக்கு டாக்ஸிக்காக நடந்துக்கிற எல்லாரையுமே வெளில எடுத்துருக்கலாமே, சபரி எடுத்துருக்கலாம், விக்ரம்க்கு அட்லீஸ்ட் வார்னிங் கொடுத்துருக்கலாம், பண்ணலையே. ஆனால் இப்போ பாருக்கான விஷயம் வரும்போது மட்டும் ரெட் கார்டா, வார்னிங்கா, எவிக்ஷனா, சோஷியல் மீடியாவே அப்படி அலறுதான். அதில் அந்த பிரஜன் வந்து சும்மா இல்லாமல் பேசின பேச்சு என்ன? அப்போ ஒரு தங்கச்சிக்கு வந்துட்டு அவள் தங்கச்சி எனக்கு மட்டும் இருந்தால் அவளை வந்துட்டு பூச்சி மருந்து வச்சு வச்சிருவேன்னு சொன்னால் அதெல்லாம் மட்டும் கரெக்டாக, அதெல்லாம் மட்டும் ஒரு சோஷியல் மீடியாவில் எத்திக்ஸா? அப்போ அந்த வார்த்தையை சாண்ட்ரா பசங்க கேட்டால் மட்டும் அது மட்டும் எத்திக்ஸாக இருக்குமா? எனக்கு புரியல. அப்போ வினோத் வந்துட்டு கலகம் பண்ணுறா, உன் கேமை கெடுக்கிறதே அவதாண்டா, அவளால் நீ